Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. ஆடி மாசத்துல வந்திருக்கக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமைங்க. இந்த ஆடி மாசத்துல ஐந்து வெள்ளிக்கிழமைகள் வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம். இன்னைக்கு வந்து மூன்றாவது வெள்ளிக்கிழமை. நான் எப்படி எளிமையாக வீட்டில் வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் அபிஷேகம் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறேங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமையில வந்து முப்பெரும் தேவியரை வரவேற்பதற்கான தீபத்தை நான் ஏற்றுவேன். அதோட இது மூன்றாவது வெள்ளிக்கிழமை அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் தீபம் ஒன்று ஏற்ற போகிறேங்க. அதை பற்றி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப பயனுள்ள தகவலாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ரொம்ப எளிமையாக நம்ம எப்படி வீட்டில் வழிபாடு செஞ்சுக்கலாம். ஆடம்பரமாக எதுவும் செய்யணுன்ற அவசியம் கிடையாதுங்க. ஆத்மார்த்தமாக நம்ம என்ன செய்கிறோமோ அதை கண்டிப்பாக கடவுள் ஏற்றுப்பாங்க. ஆடி மாசத்துல வர மூன்றாவது வெள்ளிக்கிழமை வீட்டில் மங்கள காரியங்கள் நடைபெற அம்மன் அருள் செய்யக்கூடிய மாதம் அப்படின்னா இந்த ஆடி மாசத்தை சொல்லலாங்க. அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல தீபங்களெல்லாம் ரெடி பண்ணிக்கிறேங்க. முதல்ல வந்து நிலவாசல்ல வைக்கிறதுக்காக தீபம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. ஒரு தட்டில் வந்து அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிருக்கிறேன். வேப்பிலை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றதுனால ஒரு கொத்து வேப்பிலை மட்டும் நிலவாசல்ல வைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கிறேங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது நிலவாசல்ல வைக்கிறதுக்குங்க. அடுத்து வந்து ஆடி மாசத்தில் வர மூன்றாவது வெள்ளிக்கிழமையில ஏற்ற வேண்டிய ஒரு ஸ்பெஷல் தீபம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில உப்பு தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. குறிப்பாக இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் பெற்ற இந்த கல்லுப்பு மேலே நம்ம ஒரு தீபம் ஏற்றணும் அப்படின்னா செல்வம் செழிக்கும், செல்வம் கொழிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஒரு தட்டில் வந்து கல்லுப்பு, அது மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம், அதே மாதிரி அகல் விளக்கு வச்சு மஞ்சள் கலர் திரி போட்டு தீபம் ஏற்றிக்கணுங்க. மஞ்சள் கலர் மங்களத்தை தருங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில உப்பு தீபம் ஏற்றுறது மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு வரவேற்பதற்கான ஒரு நல்ல விஷயங்க. வெள்ளிக்கிழமையில உப்பு வாங்கிட்டு வர்றது, உப்பு தீபம் ஏற்றுறது, பௌர்ணமி தோறும் உப்பு தீபம் ஏற்றுறது, இதெல்லாமே வந்து மகாலட்சுமியோட அருட்கடாட்சத்தை நமக்கு பெற்று தருங்க. இப்போ வந்து அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் எப்போ உப்பு தீபம் ஏற்றுறீங்களோ உப்பு தீபத்துக்கு மேலே நீங்கள் நெய்யை நெய்யை யூஸ் பண்ணுறதை விட நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க. அதுதாங்க ரொம்ப நல்ல பலனை நமக்கு தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கும் அழகாக மஞ்சள் கலர் திரி போட்டு ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையே ரெடி பண்ணி எடுத்து வச்சிடுறேங்க.
அதுக்கப்புறம் தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில முப்பெரும் தேவியரை வரவேற்பதற்கான தீபம் ஒரு அகல் விளக்குல மூணு கலர் திரி போட்டு நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றிட்டு வரேங்க. இதை நிறைய வீடியோஸ்ல நான் சொல்லியிருக்கிறேன். எத்தனை பேர் இதை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நீங்க அதை ஃபாலோ பண்ணி பாருங்க, நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு தெரியுங்க கண்டிப்பா. இந்த ஆடி மாசத்துல அம்பிகைக்கு விருப்பமான விஷயங்களை செய்து அம்பிகையோட மனம் குளிரும்படி பூஜை செய்யணுங்க. அப்படி பூஜை செய்து வீட்டுக்கு அழைச்சோம் அப்படின்னா அம்மன் வந்து வீடு தேடி வருவாங்க அப்படின்றது நம்பிக்கைங்க. அதோட நம்முடைய வீட்டுல நிரந்தரமா தங்கியிருந்து அவங்களுடைய அருளை வாரி வழங்குவாங்க அப்படின்றதும் நம்பிக்கைங்க. ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரத்தோட சேர்ந்து வர்றதுனால இது சிவபெருமானுக்கும் உரிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நாள்ல நம்ம சிவபெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும், அதாவது சிவபெருமான் பார்வதியும் மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் தம்பதி சமேதரராக நம்ம அவங்கள வழிபடும் போது நம்மளுடைய கணவரோட ஆயுள் பலம் நீடிக்குங்க. கணவருக்கு வந்து தீர்க்க ஆயுள் அறுபது எண்பது போன்ற கல்யாணங்கள் காணும் யோகம் கூட நமக்கு அமையுங்க. வீட்டுல சுபகாரியங்கள் தடையில்லாம நடைபெற அம்மன் வந்து அருள் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ இந்த தீபமும் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ வந்து நிலவாசல்ல தீபம் ஏற்றிட்டு வந்துட்டு நான் வந்து வேல்மாறல் பாராயணம் தொடர்ந்து ஆறு நாள் எந்த தடையும் இல்லாம படிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். இன்னைக்கு வந்து ஐந்தாவது நாள், வெள்ளிக்கிழமை ஐந்தாவது நாளுங்க. முருகப்பெருமானுக்கு காலையில மாலையில ரெண்டு வேளையும் வேல்மாறல் பாராயணம் செய்யறேங்க. அதனால முருகப்பெருமான் சிலையும் வேலும் எடுத்து வச்சிருக்கிறேங்க. தீபங்கள்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம இந்த பரிகாரத்துக்கு ஏத்துற தீபங்கள், ஸ்பெஷல் தீபங்கள்லாம் வந்து அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க ஏத்துவேன். எப்பவும் போல நம்ம ரெகுலரா ஏத்துற தீபங்களெல்லாம் வந்து நிலவாசல தீபம் ஏத்திட்டு மேல வந்து காமாட்சியம்மன் தீபம், அஷ்டலட்சுமி விளக்கு, குபேர தீபம், வராகியம்மன் தீபம் இது எல்லாத்தையும் ஏத்தி வச்சுட்டு அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிறேங்க. எனக்கு இது வந்து ஒரு அடிக்ட் ஆயிட்டேங்க. நம்ம வந்து அபிஷேகம் பண்ணும்போது கொஞ்சம் அபிஷேக பால் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு கொடுக்கும்போது கீழே போறதும் உண்மைதாங்க, நல்லாவே தெரியுது. ஆனா நான் முருகருக்கு கொடுக்கும்போது கீழவே போலங்க. இப்போ வந்து மகாலட்சுமி தாயார் கொடுக்கும்போது அவங்க எடுக்கிறது என்னால நல்லா ஃபீல் ஆகுது, ஆனா கீழே தாங்க போகுது. எல்லா தெய்வங்களுக்கும் கொடுக்கும்போதும் நம்ம அவங்க எடுக்கிறத நம்ம ஃபீல் பண்ணாவே போதுங்க. இதை நீங்க நம்பணும் அப்படின்ற எந்த அவசியம் கிடையாதுங்க. எனக்கு தோணுச்சு, எனக்கு சந்தோஷமா இருந்தது, அதனால நான் கொடுத்துக்கிறேங்க. மகாலட்சுமி தாயாருக்கும் கொடுக்குறேன், பெருமாளுக்கும் கொடுத்து பாக்குறேங்க. எனக்கு அந்த மாதிரி கொடுக்கும்போது மனசுக்குள்ள ஒரு விதமான சந்தோஷம் இருக்குங்க. ஏன்னு எனக்கு சொல்ல தெரியல. இதை எல்லாரும் நம்பணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு இந்த மாதிரி கொடுத்து அபிஷேகம் பண்ணும்போதே ஒரு முழு திருப்தி எனக்கு கிடைக்குங்க. நம்ம எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் சரி, எந்த ஒரு தீபம் ஏற்றினாலும் சரி, நம்ம திருப்தியா செய்யும் போது மட்டுமே நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். எனக்கு அந்த மாதிரி தாங்க.
அபிஷேகம் பண்ணும்போதே அபிஷேக பால் கொடுக்கும், பால் கொடுத்து பார்க்கணும். எந்த சாமிக்காக இருந்தாலும் அது கொடுக்கணும் என்ற எண்ணம் வருது. நாம் செய்கிற ஒவ்வொரு எண்ணமும் செயலும் கடவுளோட அனுகிரகம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில் கடவுள் தான் எனக்கு வந்து இப்படி செய்ய சொல்லி சொல்கிறாரானும் எனக்கு சொல்ல தெரியலங்க. நான் கிட்டத்தட்டமாக விக்கிரகங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷமாகவே, ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து தான் விக்கிரகமே நான் வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி என்கிட்ட எந்த விக்கிரகமும் கிடையாதுங்க. முதல்ல நான் விக்கிரகம் அப்படின்னு வாங்குறது வந்து வராகி அம்மனை தான் வாங்கினேன். அதுக்கப்புறமா தாங்க வராகி அம்மனுக்கு அப்புறம் முருகர் வந்தார். முருகருக்கு அப்புறம் வேல் வந்தாங்க. வேலுக்கு அப்புறம் மகாலட்சுமி தாயார், மகாலட்சுமி தாயாருக்கு அப்புறம் பெருமாள், அதுக்கப்புறம் லட்டு கோபால். இவங்க தாங்க என்கிட்ட இருக்கிற சிலைகள். அப் அப்போதுலேருந்து நான் அபிஷேகம் பண்ணிட்டு தான் வரேன். எனக்கு அப்போல்லாம் தோணாத ஒரு விஷயம் இப்போ ரீசன்ட் டேஸாக தான் எனக்கு அது ரொம்ப நான் வந்து அதுக்கு அடிமை ஆகிட்ட மாதிரி ஆகிட்டேங்க. அபிஷேகம் பண்ணும்போது கண்டிப்பாக கொடுக்கணுன்ற எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்துடுதுங்க. இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஜவ்வாது அத்தர் போட்டு நல்லா அவங்களுக்கு அப்ளை பண்ணிவிட்டு கமகமன்னு வாசனையாக சந்தனம் குங்குமம் வச்சு அழகாக ரெடி பண்ணிக்கிறேங்க. எப்பவுமே சொல்கிறது தான், பெருமாள் ஃபோட்டோ வச்சுருந்தாலும் சரி, விக்கிரகம் வச்சுருந்தாலும் சரி, அதில் ஒரு சீக்ரெட் சூட்சமும் ஒன்று இருக்குங்க. பெருமாளுக்கு வந்து பச்சை கற்பூரத்தோட வாசனை ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. பெருமாளோட தாடையில் எப்பயுமே பச்சை கற்பூரம் கொஞ்சம் நம்ம வச்சு வைக்கணுங்க. அது ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, சிலையாக இருந்தாலும் சரி. நான் வந்து கொஞ்சம், இது ரொம்ப குட்டி சிலைங்க இது, அதனால் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் வச்சுருக்கேன். அது அப்புறமா கரைஞ்சி கரைஞ்சி அது வந்துருங்க. தாடைக்கு பக்கத்தில் கொஞ்சம் சந்தனம் வச்சு அந்த சந்தனத்துக்கு கீழே நம்ம வந்து பச்சை கற்பூரம் வைக்கணும். பெருமாளுக்கு நம்ம சந்தனம் குங்குமம் வைக்கும்போது கண்டிப்பாக அவரோட மார்பு பகுதியில் வைக்கணும். ஏன்னா மார்பு பகுதியில் தான் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க அப்படின்றதுனால நம்ம அங்கேயும் மஞ்சள் குங்குமம் வைக்கணுங்க. இப்போ அழகாக ரெடி பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு உட்கார வைக்கும்போதே அதில் ஒரு தனி சந்தோஷம் அவங்க முகத்துலையும் இருக்கும், நம்ம முகத்துலையும் இருக்குங்க. இப்போ மல்லிப்பூனால அலங்காரம் பண்ணிவிட்டு தாமரை பூ கெ எனக்கு எனக்கு கிடைச்சிதுங்க. அதனால் தாமரை பூவும் வச்சுக்கிறேங்க. தாமரை பூ எப்போ கிடைக்குதோ அதை மிஸ் பண்ணாமல் நம்ம வச்சுக்கணுங்க. எப்படி மல்லியை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதோ அந்த மாதிரி தாமரை மல்லினா கூட சீசனில் நமக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்குங்க. ஆனால் தாமரை பூ கிடைக்குமானா கிடைக்கிறது இல்லை. எனக்கு கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் வச்சிடுறேங்க. இன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கும் வச்சுருக்கிறேன், வராகி அம்மனுக்கும் தாமரை பூ வச்சுருக்கிறேங்க. அதே மாதிரி வேலுக்கும் முருகருக்கும் மல்லிப்பூனாலையும் பன்னீர் ரோஸாலையும் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. பன்னீர் ரோஸ் ரொம்ப வாசனையான ஒரு பூங்க. அந்த கொஞ்ச நேரம் தான் அந்த ஃப்ரெஷ்னஸ் இருக்கும், ஒரு ஒரு மணி நேரம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதை வாடிடும். இருந்தாலும் வைக்கிற அந்த ஒரு மணி நேரம் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபை நமக்கு கொடுக்குதுங்க. அதே மாதிரி அம்மன் பாதத்துக்கும் மல்லிப்பூ உதிரி மல்லிப்பூ போட்டு அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. ஆடி மாதமும் சரி, ஆடி மாசத்துல வர கிழமைகள், விரதங்கள் இது எல்லாமே அம்மனுக்குரியதுங்க. ஆடி மாசத்துல அம்மனோட அருளை பெறுவதற்கும் பெண்கள் விரதம் இருப்பதற்கும் ரொம்பவும் ஏற்ற நாள் அப்படின்னு சொன்னா அது ஆடி வெள்ளிக்கிழமைங்க.
ஆடி மாசத்துல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் அம்மனை ஒவ்வொரு வடிவங்களாக நம்ம வழிபாடு செய்யறது நல்ல பலனை தருங்க. மகாலட்சுமி தாயார் வழிபாடு, பெருமாள் வழிபாடு அப்படின்னா கண்டிப்பா துளசி இலைகள் இருக்கணுங்க. ஒரே ஒரு துளசி இலையாவது வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெள்ளிக்கிழமையில துளசி இலைகளை பறிக்கக்கூடாது அப்படின்றதுனால நான் வியாழக்கிழமையே துளசி இலைகளையும் ஒரு நாலு கொத்து வேப்பிலையும் பறிச்சு வச்சிருந்தேங்க. அதை தான் வச்சு இன்னைக்கு வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. இந்த பரிகாரத்தையும் நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரேங்க. சித்தர்கள் சொன்ன பண வரவை தரும் தாந்திரிக பரிகாரங்க. ஒரு டம்ளர்ல வந்து சுத்தமான தண்ணி, கிராம்பு, பச்சை கற்பூரம், ஒரு ரூபாய் நாணயம், வெட்டி வேறு, ஒரு நல்ல நிலைமையில இருக்கிற லெமனுங்க. இது ஒரு வாரம் வரைக்கும் பூஜை அறையில இருக்கலாங்க. இப்போ வெள்ளிக்கிழமை செய்யறேன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் அப்படியே இருக்கும். அடுத்த வெள்ளிக்கிழமையில இதுல இருக்கிற எல்லா பொருளையும் மாத்திடலாம். வெட்டி வேரை மட்டும் நம்ம ஒரு மாசம் வரையும் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வெட்டி வேரையும் மாத்திட்டு புதுசா வெட்டி வேர் போட்டு எடுத்து வச்சிடறேங்க. இப்போ எல்லாமே அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிறேங்க. துளசி இலைகள் வைக்கும்போது பெருமாளுக்கு அந்த துளசி இலைகளோட வாசம், பச்சை கற்பூரத்தோட வாசம், ஜவ்வாதோட வாசம் சூப்பராக இருந்ததுங்க. வராகியம்மனையும் ரொம்ப அழகாக இன்னைக்கு பாருங்க, அந்த தாமரை பூலாம் வச்சு எல்லா தீபமும் ஏற்றி வச்சுட்டேங்க. அபிஷேகத்துக்கு முன்னாடி எல்லா தீபமும் ஏற்றிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஸ்பெஷல் தீபங்கள், உப்பு தீபமாக இருந்தாலும் சரி, முப்பெரும் தேவரை வரவேற்கிற தீபம் எல்லாமே ஏற்றிக்கணுங்க. இப்போ வந்து இந்த முப்பெரும் தேவியரை ஏற்றுறதுக்கான தீபம் கீழே அது தட்டு இல்லைங்க, தட்டு ஒன்று வாங்கினோம். நான் ரெண்டு தட்டு எக்ஸ்ட்ரா வச்சுருந்தேன். ஒன்றுத்துல வந்து அம்மன் பாதம் வச்சுட்டு ஒன்றுத்துல உப்பு தீபம் ஏற்றி வச்சிருக்கிறேன். ஒரு சின்ன தட்டு இருக்குங்க, அதை வந்து நிலவாசல தீபம் ஏற்றி வச்சிருக்கிறேன். ஒரு லெமனும் எடுத்து வச்சுக்கிறேங்க. ஏன்னா பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த லெமனை ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு நிலவாசல வைக்கிறதுக்காக. நெய்வேத்தியமாக வந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பாலுங்க, நிறைய கல்கண்டு ஏலக்காய் போட்ட பால் வச்சுருக்கிறேன். அதோடு வந்து வெண்பொங்கல் செஞ்சு வச்சுருக்கிறேன். ஸ்வீட் வந்து வாங்கி வச்சுட்டேங்க. நம்ம வந்து டெய்லியுமே வந்து தீபம் ஏற்றும் போது, நார்மலாக தீபம் ஏற்றும் போது ஏதாவது ஒரு ஸ்வீட்டு இந்த ஆடி மாதம் ஃபுல்லாமே வைக்கிறது. இந்த ஆடி மாதத்தில் நம்ம ஸ்வீட் வச்சு வழிபடும் போது அந்த ஸ்வீட் எப்படி இனிக்குதோ அது போல் நம்மளுடைய வாழ்க்கையும் இனிக்கும் அப்படின்றது ஒரு சூட்சுமங்க. நான் ஏற்கனவே வீடியோலையும் சொல்லியிருக்கேன். எத்தனை பேர் அதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுக்காக நம்ம ரொம்ப பெருசாக செய்யணும்னு கிடையாதுங்க. ஒரு சாக்லேட் வச்சு, இல்லைன்னா ஒரு நாட்டு சக்கரை, ஒரு சக்கரை வச்சு, வெள்ளை சக்கரை கூட வச்சு கூட நம்ம தீபம் ஏற்றிக்கலாங்க. இப்போ வந்து உப்பு தீபத்தையும் முப்பெரும் தேவியர்களை வரவேற்புக்கான தீபத்தையும் ஏற்றிட்டு மகாலட்சுமி தாயாரோட அஷ்டோத்திரம் நூற்றி எட்டு தரம் சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. இன்னைக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணிக்க போறேங்க நான். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. அந்த வகையில் வந்து இன்னைக்கு குங்கும அர்ச்சனை பண்ணிக்கணுங்க. ஒரு வெற்றிலை எடுத்துட்டு தாழம்பு குங்குமம் காலையிலே வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அந்த குங்குமத்தை வச்சு அர்ச்சனை பண்ணிக்க போறேங்க. முதல்ல வந்து கொஞ்சம் உதிரி ம மல்லிப்பூ இருந்தது பார்த்தீங்களா, உதிரி, அதை வச்சு அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. மல்லிப்பூ கிடைக்கும் போது அதை மிஸ் பண்ணாமல் நான் பண்ணிக்கிறதுங்க. அது வந்து ஒரு அஞ்சு தரம் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்ற மகாலட்சுமியோட அந்த பீஜ மந்திரத்தை யார் ஒருத்தர் வாயில அந்த ஸ்ரீம் அப்படின்ற மந்திரம் வருதோ கண்டிப்பாக, அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வீட்டில் வழிபாடு செய்யும்போது அதுக்கான பலன் நம்ம சொல்ல முடியாதுங்க. நிறைய பேர் சொல் செஞ்சு சொல்லி நல்ல பலன் அடைஞ்சிருக்கிறாங்க.
நீங்கள் வீடியோ பார்க்குற நிறைய பேருக்குமே அது தெரிஞ்சிருக்குங்க. ஸ்ரீம் என்ற வார்த்தையை நீங்கள் அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமையில உங்களுக்கு எப்பெல்லாம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, இல்லை நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா, அந்த ஸ்ரீம் என்ற வார்த்தையை மனசார ஒரு அஞ்சு தரம் சொல்லுங்கள். இப்போ வந்து குங்கும அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம குங்குமம் போட்டு அர்ச்சனை பண்ணிக்கினா போதுங்க. ஏற்கனவே இந்த மாதிரி அர்ச்சனை பண்ண குங்குமத்தை நாம தான் வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. வெளியிலேருந்து வரவங்களுக்கு இந்த குங்குமத்தை கொடுக்கக்கூடாது, வேற குங்குமத்தை கொடுக்கலாம்னு சொல்லுவாங்க. நாம வந்து மன திருப்தியோட ஆத்மார்த்தமா மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை பண்ண இந்த குங்குமத்தை நம்ம வச்சுக்கலாம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களாம் வச்சுக்கலாம். வெளியிலேருந்து வரவங்களுக்கு இந்த குங்குமத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது எந்த வகையில சரின்னு அப்படின்னு எனக்கு தெரியலங்க. ஆனா நான் இந்த குங்குமத்தை தான் இப்போ யாராவது வராங்க வீட்டுக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த குங்குமத்தை தான் கொடுக்குறாங்க. இது சரியா சரியில்லையா அப்படின்றத உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ குங்கும அர்ச்சனை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு நெய்வேத்தியமும் காமிச்சிட்டு பூஜையை வந்து ரொம்ப அழகாக எனக்கு நிறைவு செஞ்சுக்கிறாங்க. பக்கத்து வீட்டில் கூப்பிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து மூன்றாவது வெள்ளிக்கிழமை அவங்க வந்து மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணி மஞ்சள் குங்குமம் வாங்கிக்கோங்க அப்படின்னு கூப்பிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளுடைய பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம போயிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போயிட்டு வாங்கிட்டு வர்றதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தேங்க. நான் வந்து முதல் வாரம் வச்சு கொடுத்தேன், அவங்க வந்து மூணாவது வாரம் வச்சு கொடுக்குறாங்க. இந்த வெள்ளிக்கிழமையில யார் மஞ்சள் குங்குமம் கொடுத்தாலும் அதை வந்து நம்ம வேணான்னு சொல்லாத வாங்கிக்கணும். ஒரு சிலர் வந்து அதை வாங்குறதுக்கு தயங்குறாங்க. காரணம் எனக்கு சொல்ல தெரியலங்க. உண்மையிலே சொல்றேங்க, மஞ்சள் குங்குமம் கொடுக்கறதும் சரி வாங்குறதும் சரி ரெண்டுத்துக்குமே ஒரே பலன் தாங்க கிடைக்கும். யாராவது உங்களுக்கு போற வழியில இந்த வெத்தலை பாக்கு வாங்கிக்கோங்க அப்படின்னா மறுக்காம வாங்கிக்கோங்க. அது வந்து மகாலட்சுமி தாயார் நம்மளை வந்து நேரடியாக கூப்பிட்டு அவங்களே கூப்பிட்டு கொடுக்கறதா நினைச்சுக்கோங்க. நாம கூப்பிட்டு கொடுக்கும்போது மகாலட்சுமி தாயார் வந்து வாங்கிக்கிறதா ஒரு ஐதீகங்க. நாம போய் வாங்கும்போது மகாலட்சுமி தாயாரே நமக்கு கொடுக்கறதாவும் ஒரு ஐதீகங்க. அதனால இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்ல ஒரு சிலர் வந்து வாங்குறதுக்கு தயங்குறாங்க. அது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியலங்க. அதை தப்புன்னு நான் சொல்ல முடியாது, அது அவங்கவுங்களுடைய விருப்பம். இன்னைக்கு வந்து பூஜை அறை இப்படிதாங்க இருக்கு. ஆடி மாசத்தில் வர மூன்றாவது வெள்ளிக்கிழமை நம்ம அம்மனை வழிபாடு செய்யறதுனால குடும்பத்துல பிரச்சனை, குடும்பத்துல வளர்ச்சி இல்லை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இந்த மாதிரி இருந்தாலும் சரி, வீட்டுல வருமானமே இல்லை அப்படின்றவங்களும் சரி, இந்த ஆடி மாசம் மூன்றாவது வெள்ளிக்கிழமையில அம்மனையும் சிவபெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் நம்ம மனசார தம்பதி சமேதராக வழிபாடு செய்யும் போது நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு வந்து வராகி அம்மன் ரொம்ப அழகா இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த தாமரை பூ வச்சது ரொம்பவே அழகா இருந்ததுங்க. ஆடி மாசம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரத்துடன் இணைந்து வந்திருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்குரிய கிழமை அப்படின்றத போல திருவாதிரை வந்து ராகுவிற்குரிய நட்சத்திரங்க. இதனால கிராம காவல் தெய்வங்கள்ல கோவில்கள்ல இருக்கிற பெண் தெய்வத்தை வழிபடுறது இன்னைக்கு ரொம்ப சிறப்பான பலனை தருங்க. பெரும்பாலும் நாகாத்தம்மன் போன்ற பெயரிலேயே இருக்கும் இந்த பெண் தெய்வங்களை வழிபடுவதால வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்துமே நீங்குங்க. வீட்டில் இளம் வயசுல இறந்த கன்னி தெய்வங்களுக்கும் அவங்களுடைய வயதிற்கு ஏற்ற பொருட்களை வீட்டில் வாங்கி வச்சு படைச்சி அந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு தானமாக கொடுக்கறதுனால குடும்பத்தில் வந்து சுபிக்ஷம் ஏற்படுங்க. ஒவ்வொரு வீட்லையுமே இந்த கன்னி தெய்வ வழிபாடு அப்படின்றது கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா நம்ம தலைமுறையிலோ இல்லை அதுக்கு முன்னாடி தலைமுறையிலோ யாராவது ஒரு கன்னி கன்னி பெண்கள் வந்து இறந்து போயிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஆடி மாசத்துல, இந்த ஆடி மாதம் இல்லைன்னா தை மாசத்துல வச்சு கூட வழிபாடு செய்வாங்கங்க. புடவை, ப்ளவுஸ் பிட்டு, வளையல், அவங்களுக்கு வந்து என்ன பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி வச்சு சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு படையல் போடுவாங்க. ஒரு சில வீட்டில் வந்து கிணத்துக்கடியில் வந்து கன்னி தெய்வ வழிபாடுகள் செய்வாங்க. ஒரு சிலர் வந்து தனியாக பூஜை ரூமில் இல்லாமல் தனியாக வந்து ஒரு இடத்துல வந்து இந்த வழிபாடு செய்வாங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு வழிமுறை இருக்குங்க. இப்போ வந்து வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வந்து பக்கத்து வீட்டில் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி வந்து இந்த பூஜை பண்ணி முடிச்சதும் அந்த மகாலட்சுமி தாயாரே என்னை கூப்பிட்டு கொடுத்ததா நினச்சி வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான நாளாக இருந்ததுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.